Hello friends, welcome back to my YouTube channel. இன்று மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. நேற்று நான் போட்ட வீடியோவில் தங்கத்தினுடைய விலையில இன்றைக்கி plus or minus five to fifteen இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் அகெயின் மார்னிங்கில் மார்க்கெட் சேஞ்ச் ஆனனால இமீடியட்டாக நான் கமெண்ட்டில் மார்னிங்கில் நான் போட்டிருந்தேன், ஒரு twenty to forty rupees decrease ஆகும்னு சொல்லி. ஸோ என்னுடைய ப்ரெடிக்ஷன் படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தினுடைய விலையில் முப்பது ரூபாய் குறைஞ்சி ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எட்டாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போ நாளைக்கு, அதாவது மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தங்க நிலவரத்தை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அப்டேட்டில் வரும். இன்னொரு தகவலையும் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மார்க்கெட்டில் ரெண்டு முறை ரேட்டு சேஞ்ச் ஆச்சு. ஃபஸ்ட்டு முறை வந்து இறங்கி செகண்ட் முறை வந்து ஃபார்ட்டி ருபீஸ் அப் ஆச்சு. ஸோ ஒரு சில கடையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த அப்பான ரேட்டை கணக்கு பண்ணாமல் அந்த எட்டாயிரத்தி இருபதுல கணக்கு பண்ணி இன்றைக்கி முப்பது ரூபா குறைச்சி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுபா அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில ரொம்ப ரேரான ஒரு சில கடையில் தான், எல்லா கடையிலும் கிடையாது. மோஸ்ட்டாக எல்லா கடையிலுமே வந்து இன்றைக்கி எட்டாயிரத்தி முப்பது ரூபான்ற மார்க்கெட்டை தான் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நகை உரிமையாளர்கள் க கடைக்காரங்க மத்தியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் அந்த மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷன் போயிட்டுருக்கு. கமெண்ட்டில் this month gold rate decrease ஆகுமா ப்ரோ? அண்ட் வணக்கம், உங்கள் தகவல் பயனுள்ளதாக இருக்கிறது, நன்றி, thanks Naveen bro. தங்க விலை குறைய ஏதேனும் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கிறீங்க. இப்போ இருக்க நிலைமையை நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வந்து குறையதற்கான வாய்ப்புகள் ரொம்ப இல்லை. ஒருவேளை அப்படியே குறைஞ்சாலும் பெரிய லெவலுக்குலாம் அது வந்து குறையாது. ஏன்னா சுச்சுவேஷன் இப்போதைக்கு நிலைமை வந்து அப்படி தான் இருக்குது. ஆனால் ஏப்ரல் செகண்டுக்கு இந்தியாவில் டேரிஃப் குறித்த அறிவிப்புகளை டொனால்ட் ட்ரம்ப் வந்து இம்போஸ் பண்ண போகிறாரு. அது எவ்வளோ பர்சன்டேஜ் போட போகிறாரு, என்ன இம்பேக்டை ஏற்படுத்த போகுது நமக்கு தெரியல. ஸோ அதை பொறுத்து கூட கோல்டு ரேட்டில் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். ஸோ எதுவுமே இப்போதைக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது, பயங்கர ஃப்ளக்சுவேஷனாக இருக்குது. யூஸ்வலாக நம்ம நைட்டு போடுற வீடியோவே காலையில் வரையும் அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ போகிற நிலமையை பார்த்தா நைட்டு ஒரு மார்க்கெட் இருக்குது, மார்னிங் ஒரு மார்க்கெட் இருக்குது, ரெண்டு வீடியோ போடணும் போல் சுச்சுவேஷன் இப்போ அப்படி தான் இருக்குது. அதனால தான் நான் வந்து டைம் கிடைக்கும் போது நான் மார்னிங் வீடியோவில் கமெண்ட்டில் நான் போடுறேன், புதுசாக வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ இப்போதைக்கு நிலமை வந்து அப்படி தான். ஸோ என்ன கேட்டிங்கன்னா இப்போ ஒன்று போன வருஷம்லாம் ஆறாயிரத்தி சில்லற தங்கம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஏழாயிரத்தி சில்லற தாண்டி எட்டு டச் பண்ணிடுச்சு. ஸோ ஒருவேளை நம்ம இப்போ மிஸ் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் இயர் அது எயிட் தௌசண்ட் தாண்டி நைன் தௌசண்ட் போகும்போது நம்ம அப்புறம் நம்ம ஃபீல் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இருந்தாலும் வந்து இது என்னுடைய சஜஷன் தான். நான் முடிவெடுக்க வேண்டியது முற்றிலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஸோ அது வந்து நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளைக்கு மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தங்க நிலவரத்தை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவல் இல்லாமல் கொஞ்சம் மந்தமாக போயிட்டு இருந்துச்சு. இன்னும் கேட்டால் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் ஆகி அப்பில் போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ட்ராப் ஆகி தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நான் இந்தியன் டைம் பத்தரை மணிக்கு நைட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
அண்ட் நம்மளுடைய இந்திய ரூபாய் மதி மதிப்பு அமெரிக்க டாலருக்கு இன்னும் கொஞ்சம் வீழ்ச்சியில் போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் பின்னாடி போயிடுச்சு. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரையும் இறங் இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மார்க்கெட் நாளை காலையில் ஒம்பது முக்கால் பத்து மணிக்கு தான் ஃபிக்ஸ் ஆகும். இடைப்பட்ட நேரங்கள் நிறையா இருக்குது. ஒருவேளை இடைப்பட்ட நேரங்களில் சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டில் சேஞ்சஸ் இருக்கும். அப்படி தான் சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட்லேயே நான் போடுவேன், அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.